லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் மீண்டும் பிரித்தானியாவை ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைத்து விடுவார்கள் என கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையை பின்புலமாக கொண்ட கோடீஸ்வரர் ஒருவர் பிரித்தானிய அரசியல் கட்சி ஒன்றுக்கு பெருந்தொகையான பணத்தை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். மான்செஸ்டர் விமான நிலையத்தில் ஏற்பட்ட மின்சார தடை காரணமாக விமான போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான நாற்பது மணித்தியாலங்களை கொண்ட இலவச வகுப்புகளை நடத்துவதற்கு சேரிட்டி அமைப்பு ஒன்று முன்வந்துள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கும் அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. இன்றைய செய்திகளுக்கு போவதற்கு முன்னர் ஒரு முக்கியமான அறிவிப்பு. நேற்றைய செய்தியில் தமிழர் ஒருவர் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டி தொடர்பாக நான் குறிப்பிட்டிருந்தேன். அது எந்த ஆங்கில ஊடகம் என பலர் கேட்டிருந்தார்கள். அது வந்து பிபிசி. பிபிசிக்கு தான் அந்த குறிப்பிட்ட தமிழர் பேட்டி வழங்கியிருந்தார். ஜூலை மாதம் நான்காம் தேதி நடக்க இருக்கும் பொது தேர்தலில் லேபர் கட்சி வெற்றி பெற்றால் அவர்கள் பிரித்தானியாவை மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைத்து விடுவார்கள், சிங்கிள் மார்க்கெட்டுக்குள் வந்து விடுவார்கள் என கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர் ஒருவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய வியாபார செயலாளர், பிசினஸ் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய கெமி பேட்னோச் என்பவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அவர் பிரித்தானிய பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இந்த தகவலை சொல்லியிருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடும் போது, பிரெக்சிட் என்பது பத்து வருடங்கள் தொடக்கம் இருபது வருடங்கள் கால அளவை கொண்ட ஒரு நீண்ட கால திட்டம் என்றும், அதனுடைய உண்மையான பலன்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டுமானால் இன்னும் சில வருடங்கள் காத்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளையில் லேபர் கட்சியினர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் அவசரப்பட்டு பிரித்தானியாவை மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைத்து விடுவார்கள் என்றும் கெமி குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமல்லாமல் லேபர் கட்சியினர் ஆட்சிக்கு வந்த பின்னர் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் மற்றும் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் ஆகியவற்றை அதிகரித்து ஆண்டு ஒன்றுக்கு பத்து பில்லியன் பவுண்ட்ஸ் திரைச்சேரிக்கு வழங்குவதற்கு அவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் கெமி பேட்னோச் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை பின்புலமாக கொண்ட கோடீஸ்வரர் ஒருவர் பிரித்தானியாவில் இருக்கின்ற அரசியல் கட்சி ஒன்றுக்கு பெருந்தொகையான பணத்தை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார். அந்த கட்சி எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா ரிஃபார்ம் யூகே. ரிஃபார்ம் யூகே இதுவரை பெற்றுக்கொண்ட நன்கொடைகளில் மிகப்பெரிய தொகை இது என்று சொல்லப்படுது. ஆனா அந்த தொகை எவ்வளோன்னு சொல்லி எக்ஸாக்ட் தொகை சொல்லப்படவில்லை.
இவ்வாறு ரிஃபார்ம் யூகே கட்சிக்கு வந்து நன்கொடை வழங்கிய அந்த கோடீஸ்வரர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய பேர் வந்து ஜியா யூசுப் என்றது. இவருடைய அம்மாவும் அப்பாவும் இலங்கையைச் சேர்ந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கால பகுதியில் உள்நாட்டு யுத்தம் காரணமாக அங்கிருந்து இடம்பெயர்ந்து யூகேக்கு வந்தவர்கள். இங்கே அவர்கள் என்ஹெச்எஸ்ஸில் பணிபுரிகின்றார்கள். அவர்களுடைய மகன்தான் ஜியா யூசுப். இவர் வந்து ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான உறுப்பினர், ஒரு கோடீஸ்வரர் யூகேல. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள், வெலோசிட்டி பிளாக் என்று சொல்லி ஒரு மொபைல் ஆப் உண்டு. அந்த மொபைல் ஆப்பை டிசைன் பண்ணதே இவர் தான். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுலேருந்து அந்த மொபைல் ஆப் வந்து பாவனையில் இருந்தது. பிறகு ஒரு அமெரிக்கன் கம்பெனிக்கு வந்து அந்த மொபைல் ஆப்பை வந்து அவர் விற்கிறார். அப்படி விற்கிறதன் மூலம் முப்பத்தி ஒரு மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து அவருக்கு லாபமாக கிடைக்குது. முப்பத்தி ஒரு மில்லியன் பவுண்ட்ஸ். அந்த தொகையில வந்து ஒரு கணிசமான தொகையை வந்து ரிஃபார்ம் யூகே கட்சிக்கு வந்து அவர் அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார். ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர் ஜியா யூசுப். அவர் குறிப்பிடுகின்ற போது யூகேனுடைய எல்லைகள் வந்து பலமிழந்துள்ளன, பாதுகாப்பை இழந்துள்ளன, யூகேக்குள்ள தற்போதைய சூழ்நிலையில யார் வேண்டுமானாலும் வரலாம் என்று சொல்லி தற்போதைய அரசாங்கத்தை அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். தெற்கு லண்டனில் இருக்கும் நியூ கிராஸ் இந்த பகுதியில் நேற்று அதிகாலை கத்திக்குத்து தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று சனிக்கிழமை அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் நடுவீதியில் வைத்து இளைஞர் ஒருவர் கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்காகி மிக மோசமான முறையில் காயமடைந்திருக்கின்றார். ஆனால் அந்த வேளையில் அவரை யாருமே கவனிக்கவில்லை. தாக்குதலாளிகள் அங்கிருந்து தப்பியோடிவிட்டார்கள். அந்த நேரத்தில் சாலையில் யாருமே இல்லாத காரணத்தால் யாரும் போலீசுக்கோ அல்லது ஆம்புலன்ஸுக்கோ அறிவிக்க முடியவில்லை. அதனால் படுகாயமடைந்த அந்த இளைஞர் தானே ஒருவாறு சுதாகரித்து எழுந்து தன்பாட்டிலேயே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே அட்மிட் ஆகியிருக்கின்றார். அதன் பின்னர் தான் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவலை அடுத்து குறித்த பகுதியில் தேடுதல் வேட்டை நடத்திய போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் நபர் ஒருவரை கைது செய்துள்ளார்கள். அதேவேளையில் கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்கான இருபது வயதுடைய அந்த குறித்த இளைஞர் இன்னமும் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சை பெற்று வருவதாகவும் இன்னமும் ஆபத்தான கட்டத்தை தாண்டவில்லை எனவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மான்செஸ்டர் விமான நிலையத்தின் டெர்மினல் ஒன், டெர்மினல் டூ இந்த பகுதிகளில் இன்று காலை ஏற்பட்ட மின்சார தடை காரணமாக மிகப்பெரிய அல்லோல கல்லோலம் ஏற்பட்டது. ஏராளமான விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட அறுபத்தாறு வரையான டிபார்ச்சர்ஸ் புறப்படுகைகள் வந்து நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் விமான நிலையத்துக்குள் குழுமியிருந்து இப்பொழுது அங்கே கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதேவேளையில் மான்செஸ்டர் விமான நிலையத்தில் தரை இறங்குவதற்காக வந்த ஐம்பது வரையான விமானங்கள் வழி மாற்றப்பட்டு வேறு விமான நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நிலைமை இன்னமும் கட்டுப்பாட்டின் கீழ் வரவில்லை. நாளை அளவில் நிலைமை வழமைக்கு திரும்பும் என விமான நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் பொதுமக்களிடமும் பயணிகளிடமும் மன்னிப்பு கோரியுள்ளார்.
கருத்து கணிப்புகளில் வரும் தகவல்களை நம்ப வேண்டாம் என லேபர் கட்சி அதனுடைய தொண்டர்களுக்கு அறிவித்துள்ளது. ஏன்னு சொன்னா இந்த எலெக்ஷன் அறிவிக்கப்பட்ட காலத்திலிருந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிற எல்லா கருத்து கணிப்புகளிலும் வந்து லேபர் கட்சி தான் தொடர்ந்து முன்னிலையில நிற்கிது, அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லியும் அவர்கள் அறுதி பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார்கள் என்று சொல்லி எல்லா கருத்து கணிப்புகளுமே தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகின்றன. எனவே இந்த கருத்து கணிப்புகளை நம்பி செயல்படாமல் இருக்க வேண்டாம் என்றும் இந்த கருத்து கணிப்புகள் பிழைத்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்றும் லேபர் கட்சி அதனுடைய தொண்டர்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளது. லேபர் கட்சி இப்படியான ஒரு அறிக்கையை விடுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருப்பதாக சொல்லப்படுது. அது என்னென்று சொன்னா இன்னமுமே வந்து தேர்தலில் வாக்களிக்கிறது சம்பந்தமாக வாக்காளர்கள் கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் வாக்காளர்கள் இன்னமுமே வந்து தீர்மானம் எடுக்காதவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது அன்டிசைடட்ஸாக இருக்கின்றார்களாம் ஐந்து மில்லியன் வரையான வாக்காளர்கள். அதே வேளையில் மேலும் மூன்று மில்லியன் வரையான வாக்காளர்கள் வந்து அன்சர்டின்ஸ் அந்த கேட்டகரிக்குள் இருக்கின்றார்களாம். அதாவது நிச்சயமற்ற ஒரு தன்மையிலே இருக்கின்றார்களாம் மூன்று மில்லியன் வரையான வாக்காளர்கள். எனவே வந்து கிட்டத்தட்ட எட்டு மில்லியன் வரையான வாக்காளர்கள் இந்த கட்சிக்கும் வாக்களிக்கலாம் அந்த கட்சிக்கும் வாக்களிக்கலாம் என்று சொல்லி ஒரு இரட்டை நிலைப்பாட்டில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. எனவே அதனை அடுத்து லேபர் கட்சி என்னதான் கருத்து கணிப்புகளில் வந்து நாங்கள் முன்னிலையில் இருந்தாலும் நாங்கள் இன்னுமே வந்து கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும் என்று சொல்லி அதனுடைய தொண்டர்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளது. சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கான நாற்பது மணித்தியாலங்களை கொண்ட பயிற்சி நெறியொன்றை இலவசமாக வழங்குவதற்கு சேரிட்டி அமைப்பு ஒன்று முன்வந்துள்ளது. இந்த இலவச வகுப்புகள் யாருக்கென்று கேட்டீங்கன்னு சொன்னா அது எல்லாருக்கும் இல்லை. இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்று வந்து பிஐபி பேமெண்ட் எடுப்பவர்கள், பிஐபி கொடுப்பனவு எடுப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதே வேளையில் ஏடிபி, ஏடிபி எனப்படுவது adult disability payment, adult disability payment அதை எடுப்பவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதே வேளையில் டிஎல்ஏ என்று சொல்லி இன்னொரு கொடுப்பனவு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா டிசபிலிட்டி லிவிங் அலவன்ஸ், இதை எடுப்பவர்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இதோட சேர்த்து இன்னும் ஒரு சில கேட்டகரி உள்ளவர்களும் இந்த இலவச வகுப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். நீங்கள் அவர்களுடைய வெப்சைட்ல போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா விதமான டீட்டெயில்ஸும் வந்து விரிவாக விளக்கமாக போடப்பட்டிருக்கு. அந்த சேரிட்டி அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மோட்டபிலிட்டி ஃபவுண்டேஷன், மோட்டபிலிட்டி ஃபவுண்டேஷன் என்ற இந்த சேரிட்டி அமைப்பு தான் இந்த இலவச வகுப்புகளை இந்த சமர்க்காலத்தில் வழங்குவதற்கு முன்வந்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் கூகுளில் போயிட்டு மோட்டபிலிட்டி ஃபவுண்டேஷன் என்று சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் அவங்க வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்டில் வந்து எல்லா விதமான விவரங்களும் இருக்கு. நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட கேட்டகரியை தவிர இன்னும் ஒரு சில ஆட்களும் வந்து இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். எனவே சகல விவரங்களும் அவர்களுடைய இணையதளத்தில் இருக்கு, அதை பார்த்து விண்ணப்பிக்கலாம். தேர்தல் நெருங்கி வரும் சமயத்தில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி மீண்டும் ஒரு பாரிய நெருக்கடியை சந்தித்திருக்கின்றது. அது என்னென்று சொன்னா தேர்தல் சம்பந்தமான பெட், அதாவது தேர்தல் திகதி எப்போது அறிவிக்கப்படும் என்று சொல்லி கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பினர்கள் பலர் பெட் கட்டியிருக்கின்றார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் ஜூலை மாதம் நான்காம் தேதி பொது தேர்தல் நடக்கும் என்று சொல்லி அறிவித்தவர். அப்படி அறிவிக்கிறதுக்கு முதல் தன்னுடைய கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினர்களோடு அவர் கண்டிப்பாக கலந்துரையாடி இருப்பார். கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்களுக்கு அந்த தேர்தல் திகதி கண்டிப்பாக தெரியும். எனவே பிரதமர் அவர்கள் வெளியில வந்து அறிவிப்பதற்கு முதல் அவர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களிடம் பெட் கட்டியிருக்கிறார்கள். இந்த திகதி எப்ப நடக்கும், பிரதமர் எப்ப அறிவிப்பார், தேர்தல் எப்ப நடக்கும் என்று சொல்லி இவர்கள் பெட் கட்டி சரியான திகதியை சொல்லி அதிலே நிறைய பணத்தை வந்து அவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள். ஒரு சிலர் வந்து பத்தாயிரம் பவுண்ட்ஸ் வரைக்கும் இதில் சம்பாதிச்சதாக சொல்லப்படுது. எனவே கன்சர்வேட்டிவ் கட்சியில் இருக்கக்கூடிய பல முக்கியமான உறுப்பினர்கள் மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு இப்பொழுது தேர்தல் ஆணையம் விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றது. தேர்தல் நெருங்கி வரும் சமயத்தில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு இந்த ஒரு குற்றச்சாட்டு இன்னும் சில பின்னடைவுகளை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.